விபத்தில் சிக்கி எதிர்நீச்சல் சீரியல் நடிகை அதிர்ச்சி துயரம், கண்ணீர் ரசிகர்கள். என்ன ஆச்சு அந்த நடிகைக்கு? தமிழ் Cinema வில் இப்போதைக்கு மிக முக்கியமான ஒரு சீரியலாக பார்க்கப்படுறது எதிர்நீச்சல் தான். சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய இந்த சீரியல் மிக மிக விறுவிறுப்பான கதைகளத்தோட பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த கதைக்களம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு ரொம்பவும் விறுவிறுப்பாக பார்த்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கதையை இயக்குனர் ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டுருக்காரு. இந்த கதையோட சிறப்பு அம்சமே தமிழகத்தில் இன்னும் பல கிராமப்புறங்களில், ஏன் நகர்ப்புறங்களில் கூட சில பெண்களை ஆண்கள் ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்கள் வைக்கிறது மட்டும்தான் சட்டம் அப்படின்னு பெண்களை அடிமையாக பயன்படுத்துகிறாங்க. அப்படியாப்பட்ட ஆண்களை பெண்கள் எப்படி அடக்கி ஒடுக்கி அவங்க மத்தியில் தன்னம்பிக்கையோட தனியாக வாழ்ந்து காட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த சீரியலை அழகாக காட்டிட்டு இருக்கார் இயக்குனர். அதனாலேயே குடும்ப பெண்கள் அனைவரும் இந்த சீரியலை விரும்பி பார்க்குறாங்க. இந்த சீரியலுடைய சிறப்பு அம்சமே இந்த சீரியலை வடிவமைக்கப்பட்டிருக்க அந்த கேரக்டர்கள் தான். அந்த அளவுக்கு இந்த சீரியலில் கேரக்டர்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டு மக்களுக்கு பிடித்த மாதிரியும் இருக்கு. அதில் மிக முக்கியமான கதாபாத்திரம் நந்தினி. நந்தினிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருக்கவங்க ஹரிப்பிரியா. ஹரிப்பிரியா சன் டிவியில் இதுக்கு முன்னாடி பல சீரியல் நடிச்சிருக்காங்க. பிரியமானவளே அப்படிங்கிற சீரியலில் ஒரு பாசிட்டிவ் ரோல் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கண்மணி அப்படிங்கிற சீரியலில் நெகட்டிவ் ரோல் நடிச்சிருப்பாங்க. இப்படி சன் டிவியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 15 சீரியல்களுக்கு மேலாக முக்கியமான கதாபாத்திரத்தில் ஹரிப்பிரியா நடிச்சிருக்காங்க. ஆனால் ஹரிப்பிரியா பொறுத்த வரைக்கும் இவங்க இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட பல இயக்குநர்கள்ட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க அம்மாவுடைய ஆசை அப்படிங்கிறது, நீ நடிக்கணும் தான், இயக்குறது எனக்கு பிடிக்கல, நீ நடிக்கணும், அதை நான் பார்க்கணும்னு சொல்லி அவங்க அம்மா அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஸோ தான் அம்மாவுக்காக முதல் முதல்ல கனாக்காலும் காலங்கள் அப்படிங்கிற சீரியலில் இவங்க நடித்தாங்க. இந்த சீரியலில் இவங்களுக்கு பயங்கர வெற்றி கிடைச்சது. ரசிகர்கள் எல்லாருமே இவங்களுடைய நடிப்பை பார்த்து அசந்து போனாங்க. அதன் பிறகு தன் அம்மாவுடைய ஆசைக்கு இணங்க இவங்க தொடர்ந்து சீரியல் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சீரியலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடிகரை திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஏற்பட்ட சில கருத்து வேறுபாட்டால் அவங்கள பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு மீண்டும் சீரியலில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. திரும்பவும் சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு தமிழா தமிழா அப்படிங்கிற ஷோவை தொகுத்து வழங்கின அசார் அப்படிங்கிற ஒருத்தர் கூட நட்பு ஏற்பட்டு காதலாக மாறினுச்சு. ஆனால் அதுக்கு கூட ஹரிப்பிரியா எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம அமைதியாக அவங்க கூட டேட்டிங்ல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் எதிர்நீச்சல் சீரியல் மூலயமா ஹரிப்பிரியா மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் தனக்குன்னு ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்க. இந்த சீரியலில் முக்கியமான ரோல் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் தினம் தினம் ஹரிப்பிரியாவோட சீன்ஸ் பார்க்கறதுக்கு நந்தினியை அனைவரும் காத்துட்டு இருக்காங்க. நந்தினியாவே இந்த கதாபாத்திரத்தில் அவ்வளோ அழகாக நடிச்சு மக்கள் மத்தியில் ஒரு பேரை கிரியேட் பண்ணியிருக்காங்க நந்தினி. அப்படி நந்தினி இப்போ இந்த சீரியலில் சக்திங்கிற கதாபாத்திரத்தை ஜனனி காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போகும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை ஜனனி இவங்கள்ட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. இவங்களும் உடனே அங்கே கிளம்பி போகிற மாதிரியான சீன் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி நந்தினி தனது பைக்கை எடுத்துகிட்டு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகலான்னு ட்ரை பண்ணும்போது அவங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு பிரச்சனை ஆகுது. அதன் காரணமாக நந்தினியை கொண்டு வந்து வீட்டில் அடைச்சிடுறாங்க. நந்தினி வெளியே போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் நந்தினி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாடிப்படி வழியாக கீழே இறங்கி போகலாம் அப்படின்னு ஒரு கயிறை கட்டி மாடிப்படிலேருந்து இறங்கி குதிச்சு தப்பிச்சு போகிற மாதிரியான சீன் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அப்படி மாடிப்படிலேருந்து குதிக்கும் போது நந்தினி கால் ஸ்லிப் ஆகி தவறி கீழே விழுந்திருக்காங்க. விழுந்ததில் நந்தினிக்கு கை கால்கள் தலைப்பகுதியில் பயங்கரமான அடி ஏற்பட்டிருக்கு. பயங்கரமாக கதறியிருக்காங்க. அப்படியே மயங்கிட்டாங்களாம். ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நந்தினிக்கு என்னாச்சுன்னு தெரியாம எல்லாரும் ஓடி வந்து பதட்டத்தோட கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்களாம். ஸோ இது வரைக்கும் நந்தினி கண் முழிக்கல அப்படின்னு மருத்துவர்கள் சொன்ன விஷயம் அவங்க எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி இப்போ இணையத்துல எப்படி வெளியாகி சீரியல் ரசிகர்கள் அனைவருக்குமே உச்சக்கட்ட அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு.